ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி காயத்ரி மந்திரம். ஓம் தக்ஷிணாமூர்த்தியை ஸ வித்மஹே தியானஹஸ்தாய தீமஹி தன்னோ தீச பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை கூறுவதனால் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், தொழிலில் மேன்மை கிடைக்கும். தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை நாம் வணங்குகின்றோம். தட்சிணாமூர்த்தியை நாம் வணங்குவதால் புத்தியில் தெளிவும் கல்வியில் மேன்மையும் நமக்கு கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை நாம் தொடர்ந்து வணங்கினால் நமக்கு ஞானமும் யோகமும் கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்குவது சிறப்பு. குருவின் அம்சமாக இருக்கும் தட்சிணாமூர்த்தியை நாம் வணங்குவதனால் நம் வாழ்க்கையில் உள்ள தரித்திரம் விலகி நம் வாழ்க்கை சுபிட்சம் பெறும்.